மழை இந்த பிரபஞ்சத்தின் முலைகள் சொரியும் உயிர்ப்பால். மழை இந்த பிரபஞ்சத்தின் முலைகள் சொரியும் உயிர்ப்பால். மழை இந்த மானுடத்தின் வடிகால். மழை ஒரு சமதர்மச் சாமி. மழை ஒரு சமதர்மச் சாமி. மேட்டுக்கு பொலிவாயும் பள்ளத்திற்கு குறைவாயும் பொழியாத பொதுவுடைமைவாதி. மழை ஒரு சமதர்மச் சாமி. மேட்டுக்கு பொலிவாயும் பள்ளத்திற்கு குறைவாயும் பொழியாத பொதுவுடைமைவாதி. மழை மனுஷ தீட்டுப்படாத மாபெரும் மகத்துவம். அதனால்தான் சாக்கடை மீதும் சாமி மீதும் ஆலிச்சாரலை பேதமேதுமின்றி தூர முடிகிறது. மழை மனுஷ தீட்டுப்படாத மாபெரும் மகத்துவம். அதனால்தான் சாக்கடை மீதும் சாமி மீதும் ஆலிச்சாரலை பேதமேதுமின்றி தூர முடிகிறது. மழை மன்மத ரதிகளின் மோகப் போர்வை நனைக்கும் வியர்வை துளி. மழை விதைகளின் தலையில் முத்தமிட்டு பூப்படையச் செய்யும் ஈரக்காதலன். மழை நிச்சயம் ஒரு ஆணாகத்தான் இருக்கும். மழை நிச்சயம் ஒரு ஆணாகத்தான் இருக்கும். மழை பொழுதெல்லாம் மாரணைத்தபடிதான் அத்தனை பெண்களும் ஒதுங்குகிறார்கள். வெட்கத் துளி பட்டதன் விளைவன்றி வேறென்ன? உயிர்கரையச் சிலிர்க்க வைக்க ஒரு விரல் தொடுகை ஆணாலும் ஒரு துளித்தொடுகை மழையாலும் தானே நிகழ்த்த முடிகிறது. உயிர்கரையச் சிலிர்க்க வைக்க ஒரு விரல் தொடுகை ஆணாலும் ஒரு துளித்தொடுகை மழையாலும் தானே நிகழ்த்த முடிகிறது. மழை நிச்சயம் ஒரு ஆணாகத்தான் இருக்க முடியும். அழுது முடித்த பின்னும் இலைகளின் நுனியில் தொங்கும் துளிகள் ஆணின் அடையாளம்தான். அழுது முடித்த பின்னும் இலைகளின் நுனியில் தொங்கும் துளிகள் ஆணின் அடையாளம்தான். மழை பூமி பெண்ணுக்கு ஆகாயம் வழங்கும் ஆசீர்வாதம், வானவில் வழங்கும் வருண வரம். மழை பூமி பெண்ணுக்கு ஆகாயம் வழங்கும் ஆசீர்வாதம், வானவில் வழங்கும் வருண வரம். மெய்மறக்கச் செய்யும் எல்லாமே மழைதான். இசை மழை என்பதில் பிழை என்ன இருக்கிறது? மெய் மறக்கச் செய்யும் எல்லாமே மழைதான். இசை மழை என்பதில் பிழை என்ன இருக்கிறது? விசும்பின் துளி வீழாது போனால் புல்லில்லை, இது பொய்யில்லை. விசும்பின் துளி வீழாது போனால் புல்லில்லை, இது பொய்யில்லை. குழந்தைகள் கைகளில் வளர்ந்தவர் கொடுக்கும் முதல் ஆயுதம் குடை. குழந்தைகள் கைகளில் வளர்ந்தவர் கொடுக்கும் முதல் ஆயுதம் குடை. அன்பை மறுக்கும், அன்பை வெறுக்கும், அன்பை தடை செய்யும், அன்புக்கு எல்லை போடும் வன்முறையின் வடிவம் குடை. மழை நனைய பிடிக்காத எந்த குழந்தையையும் இந்த பிரபஞ்சம் கண்டதில்லை.
மழை மானுடத்திற்கு இறைவன் இருதயத்திலிருந்து வழங்கிய பரிசு. மழை மானுடத்திற்கு இறைவன் இருதயத்திலிருந்து வழங்கிய பரிசு. ஆதலினால் தான் நனைந்தவுடன் மலர்ந்துவிட மண்ணுக்கும் மலருக்கும் மனிதனுக்கும் முடிகிறது. ஆதலினால் தான் நனைந்தவுடன் மலர்ந்துவிட மண்ணுக்கும் மலருக்கும் மனிதனுக்கும் முடிகிறது. நனைய பிடிக்காத மண்ணும் நாணத் தெரியாத பெண்ணும் மலர்ந்துவிட மார்க்கமில்லை. நனைய பிடிக்காத மண்ணும் நாணத் தெரியாத பெண்ணும் மலர்ந்துவிட மார்க்கமில்லை. இதுவரை நனைந்திராத தலை இந்த பூமியின் படைப்பு பிழை. இதுவரை நனைந்திராத தலை இந்த பூமியின் படைப்பு பிழை, பிரபஞ்சத்தின் பாவக்கலை.